கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி நடிகை சுனைனா கூடிய சீக்கிரமாவே திருமணம் பண்ணிக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரி ஸ்டேட்டஸ் போட்டிருந்தாங்க. தற்போது இவங்களோட திருமணம் பற்றி முக்கியமான பல தகவல்கள் வெளியாகிருக்கு. பிரபல யூடியூபர் காலித் அல் அமேரி அப்படிங்கிறவர் கூட தான் நடிகை சுனைனாவுக்கு திருமண நிச்சயதார்த்தம் நடந்திருக்கு. மேலும் சமீபத்துல சுனைனா தன்னோட இன்ஸ்டாகிராம் பேஜ்ல மோதிரம் மாத்திட்ட மாதிரி பிக்சர்ஸ் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறமா தான் அவங்களே டிலீட் பண்ணிட்டாங்க. சுனைனா நடிப்புல போன வருஷம் ரெஜினா படம் ரிலீஸ் ஆச்சு. ஆனா இந்த படம் எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றியை தரல. இதை தொடர்ந்து சுனைனா அடுத்து நடிக்க போற படங்கள் பற்றியும் எந்த அறிவிப்பும் கிடையாது. இந்த நிலையில நடிகை சுனைனாவுக்கும் பிரபல யூடியூபர் காலித் அல் அமேரி அப்படிங்கிறவருக்கும் வெட்டிங் என்கேஜ்மெண்ட் நடந்திருக்காமா. சமீபத்துல மலையாள நடிகர் மம்முட்டி கூட காலித் ஒரு இன்டர்வியூ பண்ணியிருந்தாரு. அதுல பேசப்பட்ட விஷயங்கள் எல்லாம் சோசியல் மீடியாவில செம்ம வைரலா போயிட்டு இருந்துச்சு. இந்த இன்டர்வியூ மூலமா பாப்புலரானவர் தான் யூடியூபர் காலித். 40 வயசான காலித் ஏற்கனவே சலாமா முகமது அப்படிங்கிறவங்க கூட திருமணம் பண்ணி 14 வருடங்கள் சேர்ந்து வாழ்ந்திருக்காங்க. கடந்த 6 மாசத்துக்கு முன்னாடி தான் இவங்க விவாகரத்து வாங்கியிருக்காங்க. முதல் மனைவிக்கு கலிஃபா அண்ட் அப்துல்லா அல் அமேரி அப்படின்னு ஒரு மகனும் மகளும் இருக்காங்க. காலித் போலவே அவருடைய மனைவி சலாமாவும் சோசியல் மீடியாவில இன்ஃபுளுயன்சரா தான் இருக்காங்க. இவங்க இன்னமும் காலித் கூட சேர்ந்து எடுத்துட்ட பிக்சர்ஸ், வீடியோஸ்லாம் எதுவுமே தன்னோட சோசியல் மீடியா பேஜ்ல இருந்து டெலீட் பண்ணல, அப்படியே தான் வச்சிருக்காங்க. ஆனா காலித் தன்னோட மனைவி கூட எடுத்த எல்லாத்தையும் டெலீட் பண்ணிருக்காரு. கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி தான் காலித் தனக்கு என்கேஜ்மெண்ட் நடந்து முடிஞ்சிருக்கு அப்படின்னு இன்ஸ்டால போஸ்ட் போட்டிருந்தாரு. ஆனா இவரும் சுனைனா மாதிரியே தனக்கு யார் கூட என்கேஜ்மெண்ட் ஆச்சு அப்படிங்கறதெல்லாம் சொல்லல. சுனைனா இரண்டாவது மனைவியா திருமணம் பண்ணிக்க போறது அவங்களோட ரசிகர்களுக்கு அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. மேலும் காலித் அல் அமேரி குடும்பம் மிடில் ஈஸ்ட்ல இருந்து வந்து ரகசியமா தான் இந்த என்கேஜ்மெண்ட்டை நடத்திட்டு போயிருக்காங்களாமா. திருமணத்தையும் ரகசியமா பண்ணுவாங்களா அல்லது ஏதாவது அனௌன்ஸ்மெண்ட் கொடுப்பாங்களா அப்படிங்கறதெல்லாம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.